குரு பிரம்மா குரு விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி, இன்றைய கிழமை திங்கட்கிழமை, மாசி மாதம் 12ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:31 மணிக்கு உதயமாகிறது. இன்றைய திதி காலை 11:33 மணி வரை ஏகாதசி திதி, அதற்கு பின்பாக துவாதசி திதி உள்ளது. இன்றைய நட்சத்திரம் மாலை 5:04 மணி வரை பூராடம் நட்சத்திரமும் அதற்கு பின்பாக உத்திராடம் நட்சத்திரமும் உள்ளது. மாலையில் 5:04 மணி வரை சித்த யோகம் இருக்கின்றது. அதற்கு பின்பாக மரண யோகம் உள்ளது. நல்ல நேரம் காலையில் 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலையில் 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் காலையில் 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்ட நேரம் காலையில் 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் மாலை 5:04 மணி வரை ரோஹிணி நட்சத்திரம், அதற்கு பின்பாக மிருகசீரிஷம் நட்சத்திரம் உள்ளது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சூரியன், புதன் மற்றும் சனி பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். மீனத்தில் ராகு மற்றும் சுக்கிரன் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மறைந்த விஷயத்தை கண்டுபிடிக்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கலாம். தன நிலையில சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு முடிந்தளவு நன்மைகள், முன்னேற்றங்கள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மறைவான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு விரய செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. தொழில்முறை ரீதியிலான விஷயங்கள்ல புதிதான தொழில்முறை, இரண்டாவது தொழில்முறைகள்ல ஏற்படுத்துறீங்க அப்படின்னா அதன் வழியில சின்ன சின்ன தன நெருக்கடிகள் இருக்கிறதுக்கான சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக உள்ளது.
அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமாக உள்ளது. மனநிலையில தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் வரலாம். கவனங்கள் முக்கியமானதாக உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாட்டு குடியுரிமை சம்பந்தமான முயற்சிகள், சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில எல்லாம் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய நன்மைக்கான பலன்கள்னு பார்க்கும் பொழுது 2 மடங்கான லாப நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையுமே நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. புதிதான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதுல எல்லாம் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. ஒரு சிலருக்கு விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபடும் பொழுது இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கலாம். உல்லாசமான விஷயங்களை பிளான் பண்ணும் பொழுது அதுல ஏதாவது இடையூறுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. சங்கம் சம்பந்தமான பணிகள்ல இருக்கிறீங்கன்னா முறையான விஷயங்களை கையாள வேண்டியது இன்றைய தினத்தில் அவசியமானதாக உள்ளது. மூத்த சகோதரர் வழியில ஒரு சிலருக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள், இடையூறுகள், ஏமாற்றம் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாமே வரலாம். இதுல எல்லாம் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமாக இருக்கும். ஆனாலும் உங்களுடைய எல்லா விஷயங்கள்லையுமே நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது அவசியம். கவனங்கள் முக்கியமானதாக உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள்ல ஈடுபடக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் வரலாம். அதில் எல்லாமே மிகுந்த கவனங்கள் அவசியமாக உள்ளது. பயண ரீதியிலான விஷயங்கள்லையும் நிதானங்கள் முக்கியமானதாக உள்ளது. மிருக சீர்ஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு முடிந்தளவு புதிதான முயற்சிகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். ஏதாவது இடையூறுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு.
மிதுன ராசி என்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. தொழில்முறை சம்பந்தமான நபர்கள் வழியில இல்லைன்னா வேலையாட்கள் வழியில வரன் பார்க்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுடைய அம்மா வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், இரண்டாவது பிள்ளை இந்த மாதிரியான நபர்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அசையாத சொத்துகள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள், எண்ண நிலைகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. புதிதாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள் இருக்கும். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அதை பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸாக மாற்றி அமைக்கலாம்ங்கிற மாதிரியான எண்ண நிலைகள் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. சமுதாய ரீதியிலான அக்கறைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியாக இருக்கின்றது. ஜவுளித்துறை சம்பந்தமான வியாபாரத்துல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகளும் நல்ல முன்னேற்றங்களும் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே இணக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. மிருகசீர்ஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதையெல்லாம் எடுக்கும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களால் அடுத்தவர்களுக்கான லாப நிலைகள் அதிகமாக இருக்கின்றது. உங்களுக்கான நன்மைகள்னு பார்க்கும் பொழுது சற்று குறைவானதாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் பேரட் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா செலவினங்கள் சற்று அதிகரிக்கலாம். தந்தை, தந்தை வழி உறவு முறைகள் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலர் வீட்டில் இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியில கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூழல்களும் உள்ளது. சொத்து சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள்ல முடிந்த அளவு நிதான நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. ஒரு சிலருக்கு கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கலாம். வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் வரைக்கும் வருவதற்கான சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமாக உள்ளது. வேலை சம்பந்தமான முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது.
இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா துறைமுகம் சம்பந்தமான கான்ட்ராக்ட் வேலையை எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்கள், முயற்சிகள் ஒரு சிலருக்கு இருக்கும். நிர்வாகத்தின் வழியிலிருந்து வேலையில மாற்றுதல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் உள்ளது. கல்வி சம்பந்தமான பணிகள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். இறக்குமதி சம்பந்தமான துறைகள் ரீதியிலான வேலைகள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அரசு வழியிலிருந்து ஆலயங்கள் ரீதியிலான வேலைகள்ல இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. தர்ம ஸ்தாபனங்களில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கோவில் சம்பந்தமான ட்ரஸ்டுகளில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கும் பொழுது வெற்றிகள் அமையக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை காணக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியாக இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். செலவுகள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் கவனங்கள் முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல தனி கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ஒரு சிலர் வீட்டில் பிள்ளைகள் வழியில ஏதாவது பிரச்சனைகள், ஏமாற்றங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக உள்ளது. உறவு முறைகள் வழியிலையும் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. மிக நெருங்கிய நண்பர்கள், மிக நெருங்கிய நபர்கள் வழியிலையும் இன்றைய தினத்துல கவன நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. மனநிலையில ஒரு நல்ல முன்னேற்றங்கள், இனிமையான சூழல்கள் இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்துல அந்த பிரச்சனையை நினைச்சு கவலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. சட்ட ரீதியிலான பிரச்சனைகள் ஒரு சிலர் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. தண்டனை சார்ந்த தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய உடல்நிலையில தனி கவனம் செலுத்த வேண்டியது இன்றைய தினத்தில் முக்கியமாக உள்ளது. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்துல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பெயருக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் குறையாம பார்த்து கொள்ள வேண்டியதும் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வரவுகள் எதிர்பார்த்தபடி இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. சின்ன சின்ன இடையூறுகளும் தொந்தரவுகளும் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகள்ல கவனங்கள் அவசியம். தொந்தரவுகள், மனதளவுல குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கிறது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமானதாக இருக்கும். மனதளவில் கொஞ்சம் தெளிவு நிலையோடு இருக்கும் பொழுது வெற்றிகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி, பரமேஸ்வரர் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா அழகான கலைநயம் மிகுந்த வீடுகள் வாங்கணுங்கிற முயற்சிகள் ஒரு சிலருக்கு இருக்கும். அதே மாதிரி மனைகள் வாங்கக்கூடிய விஷயங்கள் ரீதியில ஈடுபாடுகள் இருக்கும். சொகுசு வாகனங்கள் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கிறது. இந்த மாதிரி சொத்துகள் வாங்கக்கூடிய விஷயங்கள், வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள்ல இருக்கிறீங்கன்னா மனைவி வழியிலிருந்து, உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள் வழியிலிருந்து, நண்பர்கள் வழியிலிருந்து, இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு வங்கி சம்பந்தமான விஷயங்கள் வழியிலிருந்தும் இந்த மாதிரி சொத்துகள், வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அந்த பார்ட்னரோடு இணையக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. திருமண சம்பந்தமான முயற்சிகள், வெளிநாடு சார்ந்த முயற்சிகள், பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்து அம்மா கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் இதன் ரீதியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயண சம்பந்தமான விஷயங்கள், நல்ல காரியங்கள் ரீதியிலான முயற்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. அது சார்ந்த அனுபவசாலிகளிடம் அந்த வேலை சம்பந்தமான விஷயங்களை கேட்டதுக்கு அப்புறமா நாம செயல்பட வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பள்ளிகொண்ட பெருமாள் வழிபாடு.
துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமன்னார், வேலையாட்கள் இந்த மாதிரியான நபர்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கலாம். கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. வேலை சம்பந்தமான முயற்சிகள்ல எதிர்பார்த்த அளவு வெற்றிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. பயண ரீதியிலான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உடைகள் தைத்து அதை விற்பனை செய்யக்கூடிய துறையில ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உணவு சம்பந்தமான விற்பனை ரீதியிலான துறைகள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். மருந்து, வைத்தியங்கள் சம்பந்தமான உபகரணங்கள், பொருட்கள் இதையெல்லாம் விற்பனை செய்யக்கூடிய விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமாக இருக்கின்றது. சற்று பொறுமையோடு எல்லா விஷயத்திலையும் செயல்பட வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களால அடுத்தவர்களுக்கான லாப நிலைகள் அதிகமானதாக இருக்கும். அதனால செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல செயல்படும் பொழுது சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுக்கான வரவுகள், நல்ல செய்திகள் இதெல்லாமே அதிகமாக இருக்கின்றது. இனிமையான பேச்சுவார்த்தைகள் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமாக இருக்கின்றது. முகத்தோற்றங்கள்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல அழகான அனைவரையுமே கவரக்கூடிய முகத்தோற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கும். ஒரு சிலருக்கு அழகு சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. சமய சடங்குகள் வழியில ஒரு சிலருக்கு லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய பிள்ளைகள், உறவு முறைகள், நெருங்கிய நண்பர்கள், மனம் விரும்பிய நபர்கள் இவங்க வழியில இருந்தெல்லாம் ஒரு சிலருக்கு வரவுகள் இருக்கலாம். சந்திப்புகள் நிகழ்வதற்கான சூழல்கள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. ஆழ்ந்த சிந்தனைகள், செயல்பாடுகள் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது.
கற்பனை திறன்கள் வழியிலிருந்தும் ஒரு சிலருக்கு நன்மைகள், லாபங்கள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு காரியத்திலையும் நிதானங்கள் அவசியம். உங்களால பிறருக்கான லாப நிலைகள் அதிகமாக உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமாக இருக்கின்றது. குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இன்றைய தினத்துல இருப்பீங்க. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல அழகு சார்ந்த விஷயங்கள்ல அதிக கவனங்கள் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. பழகுறதுக்கும் பேசுறதுக்கும்னு பார்க்கும் பொழுது ரொம்பவும் இனிமையான நபர்களாக இன்றைய தினத்துல இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல ரொம்பவும் மகிழ்ச்சிகரமான நபர்களாக இருப்பீங்க. பண்ணை சம்பந்தமான விஷயங்களை ஏற்படுத்தலாம். உயர் ரக பண்ணைகள் வச்சு வளர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஈடுபாடுகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். விவசாயத்துறையில ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியாக இருக்கின்றது. அம்மா வழியிலிருந்தெல்லாம் உங்களுக்கு இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா இன்றைய தினத்துல படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவும் இனிமையாக படிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. கல்வி பிரியராக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. வியாபார சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் வழியில நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வரவுகளும் ஒரு சிலருக்கு அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது தகுந்த ஆலோசனைகளை பெற்று அதுக்கப்புறமா அதன்படி செயல்பட வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. சின்ன சின்ன குழப்ப நிலைகள் இதெல்லாம் வரலாம். கவனத்தோடு செயல்படும் பொழுது நன்மைகள் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் மருந்தீஸ்வரர் வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல விரய செலவுகள் அதிகரிக்கலாம். சற்று நிதானத்தோடு செலவுகள் செய்ய வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியில செலவினங்கள் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் ரீதியில ஈடுபட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் அதிகரிக்கும். கடன்கள் ஏதாவது இருந்தால் அதை அடைக்கக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. கண் சம்பந்தமான தொந்தரவுகள், பாதம் சார்ந்த தொந்தரவுகள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. மறைமுகமான ரகசியமான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அதுலேயும் கவனத்தோடு செயல்பட வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் உள்ளிட்ட முயற்சிகள் இதன் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது நிதான நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. செலவினங்கள் ஒரு சிலருக்கு அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் வரலாம். அதனால கவனத்தோடு செயல்பட வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ப்ளூ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பல்வேறு லாபங்கள் பெறக்கூடிய தினமாக இருக்கின்றது. அதிர்ஷ்டகரமான தினமாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு பண வரவுகள்னால லாபங்கள் அதிகரிக்கும். குடும்ப நபர்கள் வழியில ஒரு சிலருக்கு லாபங்கள், எதிர்பார்க்கக்கூடிய ஆதரவுகளை பெறக்கூடிய சூழல்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்தும் ஒரு சிலருக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய புகழ் பரவக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். மனம் விரும்பிய நம்ம விருப்பப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடணும் அப்படிங்கிற எண்ணங்களும் முயற்சிகளும் இன்றைய தினத்துல அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. ஒரு சில காரியங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. மூத்த சகோதரர் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் எல்லாம் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு இனிமையான பேச்சுவார்த்தைகள் வழியில லாபகரமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது.
அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது நிதான நிலைகள் அவசியம். சற்று சுயநலமான எண்ண நிலைகள் வரலாம். அதிக ஆசைகள் எழலாம். அதிலெல்லாம் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களால அடுத்தவர்களுக்கான நன்மைகரமான விஷயங்கள் அதிகமாக நடக்கும். செலவுகள் ஏதாவது பண்றீங்கன்னா அதுல சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் அண்ணாமலையார் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்றைய தினத்தில் அதிக ஆர்வங்கள், ஈடுபாடுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. தொழில், வியாபாரம், பணி சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். பணியிடங்கள்ல ரொம்பவும் இனிமையாக செயல்படக்கூடிய நபராக இருப்பீங்க. உங்களுக்கான முன்னுரிமைகளையும் பெறக்கூடிய நபராகவும் இன்றைய தினத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பணியிடங்கள்ல உங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதெல்லாமே உயர்வானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. ஃபேன்சி சம்பந்தமான அழகு சார்ந்த துறைகள், ரெஸ்டாரண்ட் சம்பந்தமான துறைகள், டிராவல்ஸ் வச்சு நடத்துறீங்கன்னா அந்த மாதிரியான துறைகள், கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த மாதிரியான துறைகள் ரீதியில இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். புதிதாக முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியாக இருக்கின்றது. உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். இடைப்பட்டு நின்று போன வேலைகளை எடுத்து செய்யலாம்ங்கிற எண்ணங்களும் முயற்சிகளும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் குறித்த பயணங்கள் போகிறீங்கன்னா சின்ன சின்ன கவனங்கள், நிதானங்கள் இதெல்லாம் அவசியமானதாக இருக்கின்றது. பணியிடங்கள்லையும் சற்று பாதுகாப்பு சார்ந்த விஷயங்கள்ல கவனங்கள் அவசியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.